ஒரு மனிதர் தன்னுடைய வேலை விஷயமாக போனிலே இன்னொருவரோடு கூட கோபத்தோடு பேசி கொண்டிருந்தார். அந்நேரம் பார்த்து அவருடைய மனைவி டீயை கொண்டு வந்து அவரிடத்தில் கொடுத்து, "தா குடியுங்கள்" என்றார்கள். அவரோ, "இப்ப எனக்கு வேண்டாம், நான் ரொம்ப டென்ஷன்ல இருக்கிறேன், நீ போமா, நான் அப்புறம் குடிக்கிறேன்" என்று சொல்லி பார்த்தார். அவர்கள் விட்ட பாடில்லை. திரும்பவும் டீ குடியுங்கள் என்று சொன்னார். இன்னும் அவர் கோபப்பட்டார். ஏற்கனவே இன்னொருவரிடத்தில் கோபத்தோடு பேசிக் கொண்டிருக்கிறார். இந்த அம்மா வற்புறுத்த வற்புறுத்த அவருடைய கோபம் அதிகமாகிவிட்டது. அப்படியே தன் கையில் இருந்த போனை கீழே போட்டு உடைத்தார். அவர் கொண்டு வந்த டீயை வாங்கி கீழே ஊற்றி விட்டார். அவர்களையும் அடித்து விட்டார். இந்த அம்மா வேதனையோடு கூட தன் வீட்டுக்கு போய்விட்டார்கள். இங்கே நடந்தது என்ன? தன் கணவர் ஏதோ ஒரு விஷயம் கோபத்தோடு பேசி கொண்டிருக்கிறார். கொஞ்ச நேரம் நாம் சும்மா இருப்போம் என்று புரிந்து கொண்ட அந்த மனைவி ஒதுங்கி இருந்திருக்க வேண்டும். என் மனைவி என் மேல் அக்கறை கொண்டல்லவா இந்த டீயை கொண்டு வந்திருக்கிறாள், ஆகவே நாம் கொஞ்சம் வாங்கிக் கொள்வோம் என்று சொல்லி அவரும் வாங்கி இருக்க வேண்டும். ரெண்டு பேரும் ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்ளாமல் அங்கே நடந்தது நிமித்தமாக இழப்பு, பண இழப்பு, உறவில் இழப்பு. நாம் மற்றவர்களை புரிந்து கொள்ள சில நேரங்களில் தவறி போய் விடுகிறோம். அவர்கள் கோபத்தோடு இருக்கும்போது நாம் சில நேரங்களில் விலகி இருக்க வேண்டும். ரெண்டு பேரும் நல்லவர்கள் தான், அவர் மோசமானவர் அல்ல. ஆனா இப்போது அவர் மோசமாக ஆகிவிட்டார். காரணம் என்ன? புரிந்து கொள்ளாத மனைவியினால். ஆகவே மற்றவருடைய சூழ்நிலையை புரிந்து கொண்டு பழகுவோம். வாழ்க்கையை சந்தோஷமாய் அனுபவிப்போம். வாழ்க்கை அழகானது. மற்றவருடைய சூழ்நிலை, மற்றவருடைய நிலைமையை புரிந்து கொண்டு வாழ்ந்தால் வாழ்க்கை அழகாயிருக்கும்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது Divine Community Channel.